அடங்காமல் வாடிவாசலில் நின்ற காளையை பாசத்தோடு உரிமையாளர் கயிறு போட்டு அமைதியாக அழைத்து சென்றது பார்ப்போரை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. தஞ்சை மாதாக்கோட்டையில் ஜல்லிக்கட்டு கோலாகலமாக தொடங்கியது. தஞ்சை மாதாக்கோட்டையில் லூர்து மாதா ஜல்லிக்கட்டு பேரவை ஜல்லிக்கட்டு போட்டியினை மாவட்ட ஆட்சியர் தீபக் ஜேக்கப் தொடங்கி வைத்தார். மாடுபிடி வீரர்கள் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். மாடுகள் வாடிவாசலில் இருந்து அவிழ்த்து விடப்பட்டது. இதில் 600 காளைகள் மற்றும் 350 மாடுபிடி வீரர்கள் பங்கேற்றனர். இதில் மாடுகளை மாடுபிடி வீரர்கள் ஆர்வமாக பிடித்து வருகின்றனர். போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்கள் மற்றும் காளைகளுக்கு சைக்கிள், கட்டில், குடம், குவளை உள்ளிட்ட பல்வேறு பரிசுப் பொருட்களும் வழங்கப்பட்டு வருகிறது. போட்டியில் தஞ்சை, புதுக்கோட்டை, திருச்சி, மதுரை, அரியலூர் மற்றும் பல்வேறு ஊர்களில் இருந்து மாடுபிடி வீரர்களும் காளைகளும் கலந்து கொண்டன. இதில் சுல்லான் என்ற காளை வீரர்களை திணறடிக்க செய்த நிலையில் மாட்டின் உரிமையாளர் வல்லத்தை சேர்ந்த ஜெரால்டு என்பவர் மாட்டை தைரியமாக களத்தில் நின்று மாட்டிற்கு கயிறு போட்டு அழைத்து சென்றார். களத்தில் நின்று தைரியமாக விளையாடிய அந்த மாட்டை பாசத்தோடு அனைத்தும் கயிறு போட்டு கூட்டி சென்ற அவரை சுற்றி நின்று பார்த்த பொதுமக்கள் மற்றும் மாடுபிடி வீரர்கள் ஆச்சரியத்தோடு பார்த்து ரசித்தனர். தற்போது வரை ஒரு மாடுபிடி வீரர் காயமடைந்துள்ளார். வெற்றி பெற்ற மாடுபிடி வீரருக்கு ஒரு பைக் பரிசாக வழங்கப்பட உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.